ஆண்டுதோறும் கோடைக்காலங்களில் ஏழைகளின் ஏசியாக இருப்பவை பனை ஓலை விசிறிகள் தான். மின்தடை மிக்க கோடையில் காற்றிற்காக விசிறிகளை தேடுவது தவிர்க்க முடியாத ஒன்று. அத்தகைய சிறப்பு வாய்ந்த பனை ஓலை விசிறி குறித்து இப்போது காணலாம்.
ஆண்டுதோறும் கோடை காலங்களில் வெப்பம் நாளுக்கு நாள் அதிகரித்து மக்களை வாட்டி வதைக்கும் காலங்களில் மின்சாரம் கூட இல்லாமல் போகிற நேரத்தில் காற்றுக்காக மக்களுக்கு கை கொடுப்பவை இந்த பனை ஓலை விசிறிகள். ஏழைகளின் ஏசியாக இருப்பவை பனை ஓலை விசிறிகள்தான். மின்தடை மிக்க கோடையில் காற்றுக்காக விசிறிகளை தேடுவது தவிர்க்க முடியாத ஒன்று. மயில் இறகு விரித்து நடனம் ஆடுவது போல பனை ஓலைகளை விரித்து தைத்து தயாரிக்கப்படும் விசிறிகளிலிருந்து ஏசியிலிருந்து வெளிவரும் குளிர்ந்த காற்றை போல பனை ஓலை வாசனையுடன் காற்று குளிர்விக்கிறது. தற்போது மின் விசிறிகள், டேபிள் ஃபேன்கள், ஏர் கூலர்கள் என அத்தனை பொருட்களில் இருந்து வரும் மின்சார காற்று வந்தாலும் அது வெப்ப காற்றாக இருப்பதால் பனை ஓலையினால் செய்யப்பட்ட விசிறிகளை தற்போது அதிக அளவில் மக்கள் விரும்புகின்றனர். ஏழை மக்களுக்கு தூய்மையான காற்றை வழங்கக்கூடியவை இந்த பனை ஓலை விசிறிகள். பனை ஓலை விசிறிகளை விசிறி கொள்ளும் போது பனைமரமே அருகிலிருந்து தன் தலையை அசைத்து காற்றை உற்பத்தி செய்து அளிப்பது போல இருக்கும். இதனால் இந்த விசிறிகளுக்கும் கடும் கிராக்கி ஏற்பட்டுள்ளது. இன்று வீடுகளிலிருந்து விசிறிகள் விடை பெற்றுக் கொண்டு விட்டன. அப்போதெல்லாம் கிராமத்து வீடுகளில் வயதானவர்கள் விசிறியும் கையுமாகத்தான் இருப்பார்கள். விசிறி கொள்வது மட்டுமின்றி வேறு விசித்திரமான பயன்பாடுகளும் விசிறிக்கு உண்டு. விசிறியின் நீள காம்பால் முதுகை சொரிந்து கொள்வது, அடுப்பு தணலை விசிறி விடுவது, அடம் பிடிக்கும் குழந்தைகளை அடிப்பது, கோபம் வந்துவிட்டால் விசிறி காம்புதான் ஆயுதம். விசிறி அடி வைபவம் அரங்கேறாத வீடுகளே கிடையாது. விசிறிகளில் தஞ்சாவூர் விசிறிகள் என்றால் பிரபலம். தஞ்சாவூர் கீழவாசலில் விசிறிக்கார தெரு என்று ஒரு தெருவே இருக்கிறது. விசிறிகளை வைத்துதான் அந்த வீதியே பிழைத்தது. தமிழகத்தில் சில வருடங்களுக்கு முன்பெல்லாம் பனை ஓலையை தான் விசிறியாக பயன்படுத்தி வந்தனர். தற்போது கோடை காலம் துவங்கி உள்ளதால் திருச்சி, தஞ்சை, நாகை, நெல்லை, கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் பனை ஓலை விசிறிகள் விற்பனை மும்முரமாக நடந்து வருகிறது. கிராமத்திலிருந்து பனை மட்டைகளை வாங்கி வந்து விசிறி தயாரித்து விற்பனை செய்யப்படுகிறது. அத்தகைய விசிறிகளை வாங்கி நாமும் பயன்படுத்துவோம். Jaya Plus செய்திகளுக்காக விஜி செல்வகுமார்.